தேவனுடைய வார்த்தையின்படி வேறு வழியினாலே மன்னிப்பு உண்டாகாது. வேற யாருடைய வார்த்தையின்படியோ அல்ல, நம்மை சிருஷ்டித்த தேவனுடைய வார்த்தையின்படி வேற ஒரு வழியில நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாக முடியாது, மன்னிப்பு கிடைக்காது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனபடினாலே அவர் இப்படியாக வெளிப்பட வேண்டும், ஆட்டுக்குட்டியை போல வெளிப்பட வேண்டும். எபிரேயர் 9:22 சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. அவர் எழுதி வச்சிட்டார், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாதுன்னு அவர் எழுதி வச்சிட்ட பிறகு என்ன பண்ணணும்? ரத்தம் சிந்தியே ஆகணும். இந்த ஆடு மாடுகளுடைய ரத்தம் நமக்கு பூரண பாவ மன்னிப்பை கொடுக்க முடியாது. பரலோகத்தில் இருக்க வேற யாராவது தூதர்கள் மனிதனாக வெளிப்பட்டு அப்படி செய்திட முடியுமா? செய்யவே முடியாது. ஆண்டவர் அப்படி அநீதியான ஒரு காரியத்தை செய்ய மாட்டார். ஒரு காபிரியேல் ஒரு மனுஷனா வந்துடலாம், ஒரு மீகாவேல் ஒரு மனுஷனா வந்துடலாம். ஆண்டவர் சொன்னா நடக்கும். ஆனால் அவர்கள் நமக்காக அப்படி மனிதனாய் வெளிப்பட்டு ரத்தம் சிந்தினார்கள் என்று சொன்னால் யோசித்து பாருங்க. நம்மை உண்டாக்கின அந்த சிருஷ்டிகராகிய தேவன் அவர் நியாயாதிபதி, அவரிடத்துல அநீதி என்பதே அல்ல. அப்படி நம்முடைய பாவத்துக்காக இன்னொரு தூதனை பலி கொடுப்பாரா? சொந்த குமாரன் என்பவர் வேறொருவராய் இருப்பார் என்று சொன்னால், அப்படி அந்த சொந்த குமாரனை நம்முடைய பாவத்துக்காக, மனுக்குலத்தின் பாவத்துக்காக பலி கொடுக்கிறார் என்று சொன்னால், மனுஷன் இங்கிருந்து சொல்லிட்டு இருக்கலாம், அப்பா ஒரு பயங்கரம் ரொம்ப வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சாக்ரிஃபைஸ் பண்றவர் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் சொந்த குமாரன் என்பவர் வேறொருவராயிருந்தால் அந்த சொந்த குமாரனுக்கு அநீதி செய்கிறதான ஒரு தேவனை குறித்து நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்டவர் அவரு. அப்ப சொந்த குமாரன் என்று சொல்வதனுடைய அர்த்தம் சொந்த ரூபம் என்று சொல்லி அர்த்தம், தம்முடைய சொந்த சரீரம் என்று சொல்லி அர்த்தம். அப்ப ஆவியாய் காணப்படுகிற அந்த தேவன் ஒரு சரீரத்தில் வெளிப்பட்டு அந்த சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தார் என்றால் அதிலே நீதி விளங்குகிறது, தேவனுடைய கிருபை விளங்குகிறது, அவருடைய இரக்கம் என்னவென்று தெரிகிறது, அவருடைய தயை இந்த மனுஷனுக்கு கிடைக்கிறது. இல்ல வேறொருவர் அனுப்புனார் அப்படின்னு சொன்னா அதுல அநியாயம் காணப்படுகிறது. சொந்த குமாரனுக்கு, கூட இருக்கிறதான குமாரனுக்கு நீதியை செய்ய முடியாத ஒரு தேவன் என்று நீங்கள் உங்களை அறியாமே அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். எப்பொழுது தெரியுமா? இயேசு Christ எப்பெல்லாம் வேற ஒருத்தர் இல்ல இயேசு Christ வை விட பார்த்தீங்கன்னா பிதாவானவர் பெரியவர் நீங்க அறியாம சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, பிதாவானவர் மட்டும்தான் தேவன், அவர் நமக்காக மனிதனாய் வெளிப்பட்டார் அப்படி என்று சொன்னால் இயேசு Christ வை யார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள்? ஏசாயா 9:6 படி இவர்தான் வல்லமை உள்ள தேவன், இவர்தான் நித்திய பிதா, இந்த கர்த்தரே தேவன் என்று சொல்லுகிறீர்கள். தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று விசுவாசிக்கிறேன் என்று அறிக்கை பண்ணுகிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். அதுதான் சரியான விசுவாசமாக காணப்படுகிறது. அப்ப இது நிச்சயமாக அவசியமாய் காணப்படுது. யாருடைய வார்த்தையின்படி தெரியுமா? அந்த தேவனுடைய வார்த்தையின்படி ரத்தம் சிந்துதல் காணப்பட்டால் தான், அதை நம்ம விசுவாசித்தால் தான், அது நம்முடைய பாவத்துக்காக அந்த ரத்தம் சிந்துதல் உண்டானால் தான் நமக்கு பாவம் மன்னிப்பு உண்டாகும் என்பது எழுதப்பட்ட அவருடைய வார்த்தை மீறப்படாத நியமனமாய் காணப்படுகிறபடினால தேவன் தான் ரட்சகர். ஆனபடினால அவரே மனிதனாக வெளிப்பட்டால் மட்டுமே இது சாத்தியம். வேதம் அப்பதான் சத்தியத்தை பேசுதுன்னு அர்த்தம். அதை விசுவாசிக்கிறவன் தான் சத்தியத்தை விசுவாசிக்கிறான் அர்த்தம். சத்தியத்தை விசுவாசிக்கிறவன் தான் விடுதலை ஆவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படிதான் ரட்சிக்கப்பட முடியும். அதனால் தான் இயேசு Christ சொன்னார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்கிறதான வார்த்தையை அவர் பேசினார். எப்படி விசுவாசிக்கிறீர்கள்? ஏசாயா 43:10-11 சொல்லப்பட்டதான் அந்த கர்த்தர் ரட்சகர் தான் மனிதனாக வெளிப்பட்டார். வெளிப்பட்டு நின்று இந்த வார்த்தையை கிளைம் பண்ணி சொல்றாரு, நானே அவர், அங்க பேசினவர், உங்களை ஆதியிலிருந்து உங்களை உண்டாக்கினவர், உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று இயேசு Christ வை விசுவாசியாத ஒருவனும் ரட்சிக்கப்பட போவதில்லை. அவர்கள் தங்கள் பாவத்தில் சாவார்கள் என்பதில் சந்தேகமும் இல்லை. அதனால் தான் வேத வசனம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் அதை திரும்ப திரும்ப முன்பாக நான் கொண்டு வருகிறேன். என்ன காரியத்தை இதெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற அந்த காரியத்தை உங்கள் முன்பாக கேள்வியாக கொண்டு வந்து வைக்கிறேன். என்ன சுவிசேஷத்தை நம்புறீங்க? எந்த இயேசு Christ வை நம்புறீங்க? நீங்க நம்புகிற இயேசு Christ மெய்யான ரட்சகர் என்று சொன்னால் அவர் உங்கள் தேவனாகிய கர்த்தராய் ஒன்றான தேவனாய் இருக்க வேண்டும். வேறொருவர் உங்களை ரட்சிக்க முடியாது என்று சொல்லி திரும்பவும் சொல்லப்படுகிறதுடைய காரணம் என்னவென்று சொன்னால், எப்படியாவது நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொண்டு, உணர்ந்து கொண்டு, புரிந்து கொண்டு விசுவாசிக்க வேண்டும். ஏனென்றால் இவருக்கு முன் ஏற்பட்ட தேவனும் இல்லை, இவருக்கு பின் இருப்பதும் இல்லை என்று வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது. அப்ப ரத்தம் சிந்த வேண்டும். யார் சிந்துவா? அவர்தான் சிந்த வேண்டும். நம்மளை சிருஷ்டித்தவர் தான் சிந்த வேண்டும் அல்லவா? ரோமர் 3:10 வாசிக்கிறோம், அந்தபடி நீதிமான் ஒருவனும் இல்லை. வேற யாரையாவது யூஸ் பண்ணலாம், நீதிமான் ஒருத்தனுமே இல்லை. ஒருத்தர் இருந்தாலும் அவனை ரட்சிக்கலாம், ஒருத்தனும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் 5:7 சொல்லுகிறது, நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நல்லா புரிந்து கொள்ளுங்க, நல்லவனுக்காக இயேசு Christ மரிக்கவே இல்லை. எவன் தன்னை நல்லவன் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கானோ, நீதிமான் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கானோ, அவன் நீதிமானே கிடையாது. அவனுக்காக இயேசு மரிக்கல. ஆண்டவராகிய இயேசு Christ மரித்தது யாருக்காக தெரியுமா? நாம் பாவிகளா இருந்த பொழுது, நீதிமான் ஒருவனுமே இந்த உலகத்துல இல்லை. கண்ணோக்கி பார்க்கும் பொழுது ஒருவனுமே இல்லை, எல்லாம் வழிதப்பி போன ஆடுகளைப் போல காணப்படுகிறோம். நமக்காக ஆடாக அவரே வெளிப்பட்டார். தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்கும்படியாய், தன் சரீரத்தை பிற்க ஒப்பு கொடுக்கும்படியாய் அவரே வெளிப்பட வேண்டியதாய் இருந்தது. ஏனென்றால் அவர் வெளிப்பட்டு மாசற்ற அந்த ரத்தத்தை சிந்தினால் மட்டுமே இந்த மனிதனாகிய நாம ரட்சிக்கப்பட முடியும். அப்ப நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கலாம், நல்லவனுக்காக, அவனுக்காக மரிக்கிறதே அரிது. நல்லவனுக்காக ஒருவன் மரிக்கலாம். ஆனா நல்லவன் ஒருத்தனும் இல்லை, நீதிமான் ஒருத்தனுமே இல்லையே. அப்ப ஆண்டவராகிய இயேசு Christ இறங்கி வந்து மரித்தது யாருக்காக தெரியுமா? துன்மார்க்கருக்காக, பாவிகளுக்காக. நாம் பாவிகளாய் இருந்த பொழுதே அவர் ரத்தம் சிந்தி நம்மிடத்தில் அவர் வைத்த அன்பை வெளிப்படுத்தி சுவிசேஷமாக அறிவித்தார். உன்னால் செய்யக்கூடாத ஒரு காரியத்தை நான் உனக்காக செய்திருக்கிறேன். நீ என் மேலே விசுவாசத்தை வைத்து மனம் திரும்பி நீ என்னை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதற்கு பின்பு நீ நற்கனி கொடுக்கிறவனாக நீ மாறுவாய். உன்னை புது சிருஷ்டியாய் நான் மாற்றி இருக்கிறபடினாலே நீ நற்கனியை கொடுப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? அப்படி ரட்சிக்கப்பட்ட புதிய மனுஷன் காணப்படுவான். அதற்கு ஒரே வழி இயேசு Christ யார் என்று அறிந்து உணர்ந்து விசுவாசிப்பது அவசியமாக காணப்படுகிறது.